நம்ம Tamil Thalaivas டீம் இப்போ தொடர்ந்து முக்கியமான டிசிஷன் எல்லாம் எடுத்துகிட்டு வராங்க. ஆல்ரெடி நம்ம டீமோட ஹெட் கோச்சாக இருந்த உதயகுமார் சார் அண்ட் தர்மலா சேரலாதனா இந்த ரெண்டு பேர்த்தையுமே Release பண்ணிட்டாங்க. அண்ட் அதை தொடர்ந்து புதிய ஹெட் கோச்சாக நம்ம சஞ்சீவ் பல்யான் சாரையுமே அவங்க அப்பாயிண்ட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் our head coach ஆக்கும் போது அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க, இந்த டைம் நீங்கள் ஒரு புது Tamil Thalaivas டீமாக பார்க்க போகிறீங்க, இருக்கிற மேக்ஸிமம் பிளேயர்ஸை நீங்கள் Release பண்ண போகிறோம், ஒரு புதிய டீமை பில்ட் பண்ண போகிறோம், நிறையவே யங்ஸ்டர்ஸை வச்சு ஒரு பெட்டரான டீமாக நாங்கள் உருவாக்க போகிறோம் அப்படிங்கிறத அவங்க முன்னாடியே சொல்லிட்டாங்க. So new coach, new team, new players அப்படிங்கிற மாதிரி Tamil Thalaivas டீம் ஆல்ரெடி சொல்லியாச்சு. அண்ட் அதை தொடர்ந்து இப்போ தொடர்ந்து நிறையவே அப்டேட் எல்லாம் கொடுத்துட்டு வராங்க. நேற்று நம்ம சாஹில் குலியாவை நம்ம Tamil Thalaivas டீம் Release பண்ணியிருந்தாங்க, லெஃப்ட் கார்னர் பிளேயர். அண்ட் அதை தொடர்ந்து இன்றைக்கி லெஃப்ட் கவர் பிளேயரான நம்ம மோஹித்தையுமே Tamil Thalaivas டீம் Release பண்ணியிருக்காங்க. அண்ட் இதற்கப்புறமாவும் கண்டிப்பாக தினமும் ஒவ்வொரு பிளேயர்ஸும் நம்ம Tamil Thalaivas டீம் Release பண்ணுவாங்க. நாளைக்கு எந்த பிளேயர்ஸை Release பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த மாதிரி அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கபடி பற்றின ஒவ்வொரு அப்டேட்டுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கலாம். இப்போ Tamil Thalaivas டீம் எடுத்திருக்கிற இந்த டெசிஷன் கரெக்டாக தப்பா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. என்னோட ஒப்பீனியன் படி இது ரொம்பவே சரியான டெசிஷன் தான். இப்போ ஒருவேளை நம்ம Tamil Thalaivas டீம் சாஹில் குலியாவை ரீட்டைன் பண்ணாங்கன்னா என்ன ஆகும்? அடுத்த சீசன் அவர் எல்லா மேட்சஸுமே பெஞ்சில் தான் உட்காந்தாகணும். சாஹில் குலியா ரொம்பவே நல்ல பிளேயர் தான். 4 சீசனாக Tamil Thalaivas டீமுக்கு ரொம்பவே சூப்பராக ப்ளே பண்ணிட்டு இருந்திருக்காரு. கன்சிஸ்டண்ட்டாகவும் பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ஒரு சில டைம் சாகரை விட அதிகமான பாயிண்ட்ஸ்லாம் எடுத்து கொடுத்துருக்காரு. பட் இருந்தாலும் இப்போ ரீசன்ட் டைமில் அவரை கம்பேர் பண்ணுறப்ப நிதேஷ்குமார் ரொம்பவே நல்லா ப்ளே பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ PKL season லெவல்லையே சாஹில் குலியாவோட இடத்த பிடுங்கி அந்த இடத்துல நல்லாவே பர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இப்போ அடுத்த சீசனும் அந்த பொசிஷனில் அவர் தான் ஃபுல்லாக ப்ளே பண்ண போகிறாரு. இப்படிப்பட்ட சமயத்தில் சாஹில் குலியாவை ரீட்டைன் பண்ணனா கண்டிப்பாக நல்ல பேக்கப் ஆப்ஷனாக இருக்கும். பட் அதே சமயம் அவர் கடைசி வரைக்குமே பெஞ்சில் தான் இருந்தாகணும். சாஹில் குலியா ரொம்பவே நல்ல பிளேயர், நல்ல டேலண்டான பிளேயர் தான். அவர் என்ன தான் இந்த சீசனில் பாதி மேட்ச் பெஞ்சில் இருந்தாலுமே அவர் விளையாண்ட மேட்சஸில் ரொம்பவே சூப்பராக தான் ப்ளே பண்ணியிருக்காரு. 30 பாயிண்ட்ஸ் ரொம்பவே கம்மியான மேட்சஸில் எடுத்திருக்காரு. ஸோ இதெல்லாம் வெறித்தனம். கண்டிப்பாக பயங்கரமான பிளேயர் தான். நீங்களே பாருங்கள், இந்த சீசன் ஆப்ஷனில் எக்கச்சக்கமான அமௌண்ட்க்கு அவர் போக போகிறாரு. அண்ட் அதே சமயம் மற்ற டீம்ஸுக்கு போய் நல்லாவும் பெர்ஃபார்ம் பண்ண போகிறாரு. பட் ஆனால் இப்போதைக்கு Tamil Thalaivas டீமுக்கு தேவை கிடையாது. இருந்தாருன்னா அது அவருக்கு தான் மிகப்பெரிய பிரச்சனை. அமௌண்ட்டுமே கம்மியாக இருக்கும். அண்ட் அவருக்கு வாய்ப்புமே கிடைக்காது. இதுவே அவர் ஆப்ஷனுக்கு போனார்னா அவர் அதிகமான அமௌண்ட் கொடுத்து நிறையவே டீம் எடுக்க ட்ரை பண்ணுவாங்க. எடுக்கிறத மட்டும் இல்லாமல் அவர் எல்லா மேட்சஸுமே ப்ளே பண்ண வைப்பாங்க. அண்ட் அவருக்கும் சான்ஸ் கிடைச்ச மாதிரி இருக்கும். அண்ட் இன்னமுமே பெட்டராக ப்ரூவ் பண்ணுறதுக்கான சான்ஸ் கிடைக்கும். அதே சமயம் 4 சீசன் Tamil Thalaivas டீமில் இருந்துட்டார். இப்போ ஒரு புது என்விரான்மெண்ட்குள்ளே போகும்போது கண்டிப்பாக அவரோட பர்ஃபார்மன்ஸுமே இன்னும் பெட்டராகும். மற்ற டீம் கிட்ட போகும்போது இன்னமும் நிறைய நிறைய விஷயங்களை புதுசு புதுசாக கற்றுக்குவார். நிறையவே புது பிளேயர்ஸ் கூட ஜாயின் ஆகும்போது அங்கேயுமே அவர் நிறைய விஷயங்களை கற்றுக்குவார். ஸோ இதனால் சாஹில் குலியோட பர்ஃபார்மன்ஸுமே ரொம்ப நல்லா இம்ப்ரூவ் ஆகும். ஸோ இந்த டிசிஷனை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக ஒரு பெஸ்ட்டான டிசிஷன் தான். இது Tamil Thalaivas டீமுக்கு நல்லதான் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நல்லது இல்லை. ஏன்னா இவர் இருந்தாருன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு பேக்கப் ஆப்ஷனாக இருக்கும். ஏன்னா நிதேஷ்குமார் எப்போ வேணால் சொதப்பலாம். ஸோ அந்த சமயத்தில் சாஹில் குலியாவை யூஸ் பண்ணிக்கலாம். பட் அதே சமயம் ஒரு ஃபேனாக ஒரு சாஹில் குலியாவோட சைட்லேருந்து அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தோன்னா கண்டிப்பாக Release பண்ணது ரொம்பவே நல்லது. அண்ட் Tamil Thalaivas டீமுமே இது கரெக்டான டிசிஷன் அப்படிங்கிற மாதிரி நினச்சி தான் அவரை Release பண்ணியிருக்காங்க.
அண்ட் சாகில் குலியாவுக்கு கண்டிப்பாக கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா 4 சீசன் ப்ளே பண்ணியிருக்காரு. அவரை சீசன் 8ல் என்ஒய்பியாக Tamil Thalaivas டீம் எடுத்தாங்க. இப்போ இவ்வளோ பெரிய பிளேயராக மாற்றி விட்டுருக்காங்க. ஸோ இப்போ டீமை விட்டு பிரிஞ்சு போகிறது அவருக்கு வருத்தமாக தான் இருக்கும். பட் என்ன பண்ணுறது, கண்டிப்பாக இந்த மாதிரியான சுச்சுவேஷன் எப்போவாது வந்து தான் ஆகணும். அது இப்போவே அவருக்கு வந்துடுச்சு. ஸோ இது அவரோட கரியருக்கு இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கலாம். நெக்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுக்கு இது நல்ல ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் அதே மாதிரி தான் நம்ம மோஹித்துமே. மோஹித்தை பொறுத்த வரைக்கும் அவருமே ரொம்ப நல்ல பிளேயர் தான். 4 சீசனாக Tamil Thalaivas டீமுக்கு ப்ளே பண்ணியிருக்காரு பிகேஎல் சீசன் 8லேருந்து. இதில் 4வது சீசன் அந்த இன்ஜுரி காரணமாக அவர் ப்ளே பண்ணலை. பட் டீமில் அவரோட நேம் இருந்தது. மேட்ச்சில் ப்ளே பண்ணுறதுன்னு பார்த்தோன்னா 3 சீசன். ஸோ இவரை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே நல்ல பிளேயர் தான். முக்கியமாக அந்த பிகேஎல் சீசன் 9ல் நம்ம Tamil Thalaivas டீம் செமிஃபைனல் போனோன்னா அதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் இவர் தான். அந்த எலிமினேட்டர் மேட்சஸில் டை பிரேக்கர் இருக்கிறப்ப பர்தீப் நர்வாலை டேக்கிள் பண்ணது மட்டும் இல்லாமல் ரைடில் போய் ஒரு பாயிண்ட் எடுத்து கொடுத்து Tamil Thalaivas டீமை வின் பண்ண வச்சிருந்தார். ஸோ இதனால தான் Tamil Thalaivas டீம் முதல் முறையாக செமிஃபைனலுக்கு போக முடிஞ்சுது. அண்ட் அந்த ஒரு மேட்ச் மட்டும் கிடையாது, அந்த சீசன் ஃபுல்லாகவே மோஹித் ரொம்பவே நல்ல ஒரு பிளேயராக இருந்தார். ஆஷன் குமார் வந்ததுக்கப்புறம் அப்பப்போ ஒரு சில மிஸ்டேக் அவர்கிட்ட இருந்து வந்திருந்தது. பட் கவர் பிளேயர்ஸை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அதிகமான அட்வான்ஸ் டேக்கிள் பண்ணுறதெல்லாம் சகஜம்தான். பட் அதே சமயம் மற்ற சீசன்ஸ் எடுத்து பார்த்தோன்னா ஓரளவுக்கு டீசெண்டாக பண்ணியிருந்தார். பட் அதே சமயம் நிறையவே தப்புமே Tamil Thalaivas டீமுக்கு பண்ணியிருந்தார். எக்கச்சக்கமான மிஸ்டேக்கை பண்ணி ஒரு சில மேட்சஸை தோக்கவும் அடிச்சிருக்காரு. பட் இருந்தாலும் இந்த ஒரு பிளேயரை நம்மளால் மறக்க முடியாது. ஏன்னா நம்ம டீம் முத முறையாக செமிஃபைனல் போனாங்கன்னா அதுக்கு காரணம் இவர் தான். அந்த சீசன்லேயுமே ரொம்பவே நல்லா ப்ளே பண்ணியிருந்தார். ஸோ இப்போ இவர் Release பண்ணது நல்லதான்னு கேட்டிங்கன்னா ரொம்ப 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 நல்லது. நிறைய பேர் பெரிய கும்பிடு போட்டுருவீங்க, ஐயா சாமி இதுக்கு மேலே இவன் நம்ம டீமுக்கு தேவையில்லைங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுவீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அட்வான்ஸ் டேக்கிள் பண்ணி நம்ம டீமை கொஞ்சம் காயப்படுத்தியிருக்காரு. அபிஷேக்கு கம்பேர் பண்ணுறப்ப கொஞ்சம் கம்மி தான். பட் இவரும் அவருக்கு சளைச்சது கிடையாது அப்படிங்கிற மாதிரி ப்ரூவ் பண்ணி காமிச்சிருக்காரு. நிறையவே மேட்சஸ் நல்லா ப்ளே பண்ணியிருந்தார். ஒரு சில மேட்சஸ் கொஞ்சம் அட்வான்ஸ் டேக்கிள் பண்ணார். பட் நல்ல டேலண்ட் இருக்குது. இப்போ இந்த டைம் கண்டிப்பாக ஆப்ஷனுக்கு போவார். ஒரு நல்ல அமௌண்ட்க்கு நிறையவே டீம் எடுப்பாங்க. எடுக்கிறது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக அவரை ப்ளே பண்ணவும் வைப்பாங்க. முன்னாடி சாகில் குலியாவுக்கு சொன்னது தாங்க, ஒரு புது டீம் கிட்ட போகிறப்ப கண்டிப்பாக அவங்களோட ஸ்கில்ஸ் இன்னமும் பெட்டர் ஆகும். ஒரு புது கோச்சுக்கு கீழே ப்ளே பண்ணுறப்ப கண்டிப்பாக அவங்களோட வீக்னஸை நல்லாவே இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. அண்ட் புது புது பிளேயர்ஸ் கூட இன்ட்ராக்ட் பண்ணுறப்ப கண்டிப்பாக அவங்களோட பர்ஃபார்மன்ஸுமே இன்னும் கொஞ்சம் பெட்டர் ஆகும். அதே சமயம் Tamil Thalaivas டீம்லேருந்து போன பிளேயர்ஸை பார்த்தீங்கன்னா எல்லாருமே மிகப்பெரிய பிளேயர்ஸாக மாறி இருக்காங்க. பவானி ராஜ்புட் வரைக்கும் நம்ம அஜித் குமார், பவானி ராஜ்புட்டு, நம்ம பிரபஞ்சன்னு சொல்லிட்டு பல பிளேயர்ஸ் Tamil Thalaivas டீம்லேருந்து வெளியே போனதுக்கப்புறம் பயங்கரமான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க. I think இந்த லிஸ்ட் இந்த டைம் தான் பெட்டராக இருக்க போகுது. அதாவது இப்போ Tamil Thalaivas டீம்லேருந்து வெளியே போகிற பிளேயர்ஸ் எல்லாருமே முரட்டுத்தனமான பர்ஃபார்மன்ஸை கொடுக்க போகிறாங்க. ஸோ இதை பார்க்குறப்ப கண்டிப்பாக நம்ம எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய வைத்தறிச்சலாக இருக்க போகுது. இந்த ரிலீஸ் பிளேயர்ஸ் லிஸ்ட் இதோட நிற்க போகிறது கிடையாது. இதுக்கப்புறமும் இன்னமும் பல பிளேயர்ஸை அவங்க Release பண்ண போகிறாங்க. அதில் நம்ம சச்சின் தன்வர் அவர்களை கன்ஃபார்ம் லிஸ்ட்டில் சேர்த்துக்கோங்க. இன்னமும் நம்ம சாகராத்தி முதற்கொண்டு நிறையவே பிளேயர்ஸ் Release பண்ணுறதுக்கான சான்சஸ் ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பாருங்கள். PKL season 12 Tamil Thalaivas team புது டீமாக வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாலும் நமக்கு ஹாப்பியாக இருக்கும். அண்ட் கொஞ்சம் சொதப்புனாலுமே பரவாயில்லப்பா, இந்த டைம் தானே டீம் எடுத்திருக்காங்க, இந்த சீசன் இன்னமும் நல்லா பில்டப் பண்ணி, அதாவது பிக்கப் பண்ணி நல்ல டீமாக மாறிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம ஓரளவுக்கு நிம்மதியாக தான் இருப்போம். பட் நமக்கு எங்கே வைத்தறிச்சலாக இருக்குன்னா, அதாவது இவன் நம்ம டீமில் எப்படி ப்ளே பண்ணா, இப்போ அங்கே போனதுக்கப்புறம் எப்படி ப்ளே பண்ணுறான் பாரு, நம்ம வளர்த்த கிட நம்ம மாறிலே பாஞ்சிடுச்சேடா அப்படிங்கிற மாதிரி உட்காந்து அழ போகிறோம். சாகில் குலியா வேறு டீமில் போய் முரட்டுத்தனமாக பெர்ஃபார்ம் பண்ண போகிறாரு. மோஹித்துமே வேறு டீமுக்கு போனதுக்கப்புறம் அட்வான்ஸ் டேக்கிள்லாம் பண்ணாமல் ஒரு பெஸ்ட்டான டிஃபெண்டராக மாற போகிறாரு. கண்டிப்பாக அந்த லிஸ்ட்டில் அபிஷேக்குமே வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இங்கேருந்து அட்வான்ஸ் டேக்கிள் மேலே அட்வான்ஸ் டேக்கில் எடுத்துக்கிட்டு இருந்த அபிஷேக் இப்போ வேறு டீமுக்கு போயிட்டு ஒரு முரட்டுத்தனமான பர்ஃபார்மன்ஸை கொடுக்க போகிறாரு. ஸோ யாரோட பர்ஃபார்மன்ஸை பார்த்து வயிறு எறிகிறோமோ இல்லையோ, பட் கண்டிப்பாக அபிஷேக்கோட பர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு கண்டிப்பாக எல்லாருக்குமே கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்கும். நம்ம டீமில் விளையாடும் போது இப்படி விளையாண்டானா இங்கே போயிட்டு என்ன ஆட்டம் போடுறான் அப்படிங்கிற மாதிரி வாயில் கையை வச்சுட்டு கடைசி வரைக்கும் உட்காந்து பார்க்க வேண்டியதான். ஸோ அந்த சீசன் 12 பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக நல்ல சீசனாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்ம டீமில் இருந்த நிறையவே பிளேயர்ஸை Release பண்ணிட்டாங்க. இவங்கெல்லாம் நல்ல பிளேயர்ஸ் தான், பட் நம்ம டீமுக்கு இவங்க செட் ஆகலை அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. இப்போ ஸ்ட்ராட்டஜியை மாற்றிட்டு புது டீம் தான் எடுத்தாகணும். இந்த டீம் சக்ஸஸ் ஆகிட்டுனா நல்லது. பட் ஒருவேளை இந்த பிளான் சக்ஸஸ் ஆகாமல் சொதப்பிடுச்சுன்னா கண்டிப்பாக அதுவே ஒரு பெரிய பிரச்சனையாக மாறும். அண்ட் அதே சமயம் நம்ம Release பண்ண பிளேயர்ஸ்லாம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறதை பார்க்குறப்பையும் கொஞ்சம் கடுப்பாக இருக்கும். இதுக்கு பழைய டீமே இருந்திருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி தோணி இருக்கும். ஸோ என்ன வேணால் நடக்கலாம் இந்த சீசனில். ஸோ கண்டிப்பாக இதுக்கு முன்னாடி பார்த்த சீசனை விட இந்த சீசனில் நமக்கு எக்கச்சக்கமான என்டர்டெயின்மெண்ட் காத்துக்கிட்டு இருக்குது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த சீசன் எப்போ ஸ்டார்ட் ஆக போகுதுன்னா கண்டிப்பாக ரொம்பவே சீக்கிரமாக ஸ்டார்ட் ஆக போகுது அப்படிங்கிறத மட்டும் நல்லாவே தெரிஞ்சு போச்சு. ஏன்னா எப்போதுமே இந்த Release பிளேயர் ரீட்டைன் பிளேயர்ஸ்லாம் எப்போ வரும்னா ஆப்ஷனுக்கு ஒரு வாரம் முன்னக்கூட்டிலாம் விட்ட கதெல்லாம் இருக்குது. அண்ட் அந்த ரிட்டன்ஷன் லிஸ்ட்லாம் ஆப்ஷனுக்கு 1 மந்த் முன்னாடி தான் வருவாங்க. அண்ட் அதே மாதிரி தான் Release பிளேயர் லிஸ்ட்டுமே. ஸோ இந்த டைம் கொஞ்சம் முன்னாடியே வர ஆரம்பிச்சிடுச்சு. அண்ட் அதே மாதிரி தான் டீம்ஸ் கோச்சஸையுமே அப்பாயிண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு டீம் ரெண்டு டீம் இல்லை, எல்லா டீமுமே மேக்ஸிமம் அவங்களோட கோச்சை Release பண்ணிக்கிட்டு புது புது கோச்சை அப்டேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்குறப்ப ப்ரோ கபடி லீக் திரும்பவும் அதோட பழைய டைமிங்க்கு போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதாவது அந்த கொரோனாக்கு முன்னுக்கூட்டி எடுத்து பார்த்தோன்னா அந்த ஆகஸ்ட்டு, ஜூலை, செப்டம்பர் அந்த டைமில் தான் நடக்கும். ஸோ அதே டைமுக்கு இப்போ திரும்ப போகிறதுக்கான சான்சஸ் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. மேபி அந்த மென்ஸ் கபடி வேர்ல்டு கப் மட்டும் இல்லைன்னா இது இன்னமுமே சாத்தியமாகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஆனால் அதே மாதிரி டொமஸ்டிக் மேட்சஸான இந்த senior national, national kabaddi championship, women's world cup இந்த மாதிரியான முக்கியமான ஸ்போர்ட்ஸ் எல்லாமே இந்த ஜூனுக்குள்ளேயே நடந்து முடிஞ்சிருது. So June to October and November இந்த டைம் வரைக்குமே கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. ஸோ மேக்ஸிமம் அக்டோபர் அண்ட் நவம்பருக்குள்ளே இந்த சீசன் முடிகிறதுக்கான சான்சஸ் அப்படிங்கிறது இருக்குது. லாஸ்ட்டு சீசனும் இப்படி தான் நம்ம ப்ரெடிக்ட் பண்ணியிருந்தோம். ஸோ அதே மாதிரி நடந்துருந்துச்சு, அக்டோபர்லேயே நடந்துட்டாங்க.
அண்ட் மேக்ஸிமம் நம்ம ப்ரெடிக்ட் பண்ணுறது எல்லாமே ஓரளவுக்கு கரெக்டாக கொஞ்சம் கிட்ட வந்து நடந்துருது. நம்ம சொல்கிற எக்ஸாக்ட் டேட் வரலனாலுமே அந்த மந்த்தில் நடந்துருது. ஸோ இதுக்கு முன்னாடி 4 சீசனுமே நம்ம பார்த்துருக்கோம், ஓரளவுக்கு ப்ரெடிக்ட் பண்ண டேட் நடந்துடுச்சு. ஸோ இந்த டைமும் நடப்பதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஏன்னா டீம்ஸ்லாம் ரொம்பவே அவசர அவசரமாக அப்டேட்டை கொடுக்குறாங்க. ஸோ மேபி இந்த டைம் ஆகஸ்ட் ஆர் செப்டம்பர்லேயே ஸ்டார்ட் பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு கிடையாது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். உங்கள் ஒப்பீனியன் என்ன இந்த சீசன் பற்றி? Tamil Thalaivas டீம் அடுத்ததை யார் யாரை Release பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினைக்கிறீங்க? கண்டிப்பாக அதை பற்றியுமே ஒரு வீடியோ நான் அடுத்ததாக ரொம்ப சீக்கிரமாக அப்லோட் பண்ணுறேன். ஸோ கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் அடுத்து என்ன வீடியோ வேணும்னு. Thank you for வாட்சிங்.